இறையேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய பாதுகாவலில் வாழ்கின்ற உங்கள் அனைவருக்கும் உங்கள் பங்கு தந்தைகளுக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்ளுகிறேன். புனிதரின் வழியில் புனிதமாய் வாழ என்கின்ற ஒரு அழகான மைய சிந்தனையில் இந்த இறுதி நாளை, நிறைவு நாளை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். 2014ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலும் திருத்தந்தை 23ஆம் யோவானும் புனிதர்களாக உயர்த்தப்பட்டார்கள். அப்பொழுது புனித இரண்டாம் யோவான் பவுலை கனடா நாட்டிற்கான புனிதர் என்கின்ற ஒரு புத்தகத்தை கனடா நாட்டில் உள்ள அருள் பணியாளர் தாமஸ் ரொசிகா ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தினுடைய முகவுரையில் அவர் இப்படி தன்னுடைய புத்தகத்தை தொடங்குகிறார். ஒருவர் முத்திப்பேறு பெற்றவர் என்றோ புனிதர் என்றோ அறிவிக்கப்படுகின்ற பொழுது அது அப்பழுக்கற்ற உன்னதத்தை பற்றிய அறிவிப்பு அல்ல. அந்த மனிதர் எவ்வித குறையும் பாவமும் அற்றவர் என்ற அறிவிப்பும் அல்ல. ஒருவர் புனிதராக அறிவிக்கப்படுகின்ற பொழுது அவர் கடவுளின் கருணையை சார்ந்து கடவுளின் சக்தியை நம்பி தன் வாழ்க்கையை தொடர்ந்தார். முடியாது என்ற போதிலும் முடியும் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தார். தன் பகைவர்களையும் தன்னை துன்புறுத்தியோரையும் மன்னித்து வாழ்ந்தார். வன்முறைகள் தீமைகள் அவரை சூழ்ந்தாலும் நம்பிக்கை இழக்காமல் வாழ்ந்தார். இறுதியில் அவர் இவ்வுலகை விட்டு செல்லுகின்ற பொழுது அதை இன்னும் சற்று அழகுமிக்கதாய் விட்டு சென்றார் என்பதே அந்த அறிவிப்பில் அடங்கியுள்ளது என்று அவர் நிறைவு செய்கிறார் தன்னுடைய தொடக்கத்தில். அழகான புனிதர் என்றால் யார் என்கின்ற ஒரு அழகான ஒரு சிந்தனையை நமது பாதுகாவலர் புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்வோடு நாம் தொடர்புபடுத்தி பார்க்கின்ற பொழுது அனைத்தும் அழகாக பொருந்தி போவதை நாம் பார்க்கிறோம்.
நமது புனித இஞ்ஞாசியாருடைய இந்த வாழ்வை நாம் சற்று பார்க்கின்ற பொழுது அவர் பிறந்த அந்த காலம் மிக முக்கியமான ஒரு காலம். ஒருவேளை நீங்கள் கேட்டிருக்கலாம், ஐரோப்பா நாடு முழுவதும் சற்று பொருளாதாரத்திலும் கலையிலும் ஆன்மீகத்திலும் உயர்ந்து வழங்கிய ஒரு காலம். பல்வேறு நாடுகளை எல்லாம் ஆக்கிரமிக்க தொடங்கிய தேடிச் சென்ற காலம் அது. 1491ஆம் ஆண்டு நமது புனிதர் பிறந்தார். 1492ஆம் ஆண்டு நமது புனிதருக்கு ஒரு வயது ஆகின்ற பொழுது கிறிஸ்டபர் கொலம்பஸ் என்கின்ற அந்த நபர் பயணியை ஸ்பெயின் நாட்டினுடைய அரசராகிய ஃபெர்டினண்ட் இசபெல்லா என்கின்றவருடைய அனுமதியை பெற்று அவருடைய பணத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு அமெரிக்க நாட்டை கண்டுபிடிப்பதற்காக பயணம் செய்கின்றார். ஒரு ஆண்டு நம்முடைய புனிதர் ஒரு வயது நிரம்புகின்ற பொழுது அக்டோபர் மாதம் கிறிஸ்டபர் கொலம்பஸ் அமெரிக்கா பகுதியிலே அவர் கரையேறுகிறார். புதிய நாடுகளை கண்டுபிடிக்கின்ற ஒரு காலம். அதே போல திருச்சபை தன்னுடைய வாழ்விலே சந்தித்த மிகப்பெரிய சோதனையான ஒரு காலமும் நமது புனிதர் லயோலா இஞ்ஞாசியார் வாழ்ந்த காலம்தான். 1517 முதல் 20வது ஆண்டு வரை மார்ட்டின் லூத்தர் என்கின்ற சீர்திருத்தவாதி நமது திருச்சபைக்கு எதிராக போர் தொடுத்த ஒரு காலம். திருச்சபையினுடைய பல்வேறு கொள்கைகளை எல்லாம் ஆட்டுவித்த ஒரு காலம். அப்பொழுதுதான் நமது புனிதர் அடிபட்டு அந்த கோட்டையிலே அவர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அந்த கோட்டையிலே அவர் மருத்துவம் பெற்றுக் கொண்டிருந்த ஒரு காலம் அது. புனித மார்ட்டின் லூத்தர் என்பவர் நம்முடைய திருச்சபையினுடைய பல்வேறு கொள்கைகளை எல்லாம் எதிர்த்து விவிலியம் மட்டும் போதும், மாதா தேவையில்லை, திருச்சபையினுடைய பாரம்பரியம் தேவையில்லை என்று சொல்லி விவிலியம் ஒன்றே நமக்கு வாழ்வு, அது மட்டும்தான் மீட்பு என்கின்ற கொள்கையோடு முழங்கியது மட்டுமல்லாமல் பல்வேறு மக்களை எல்லாம் தன்னுடன் அழைத்து சென்றவர். திருச்சபையில் அப்பொழுது நிச்சயமாக அந்த காலகட்டத்திலே பல்வேறு விதமான சிக்கல்கள், பல்வேறு விதமான சூழல்கள் இருந்த போதிலும் அந்த நேரத்திலே ஏராளமான மனிதர்களை ஐரோப்பிய நாட்டிலே அவர் பிரித்து கொண்டு செல்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் லயோலா இஞ்ஞாசியாரை ஆண்டவர் அழைக்கின்றார். பாருங்கள், ஒருவர் திருச்சபையிலிருந்து மக்களை எல்லாம் பிரித்து செல்ல முயற்சிக்கின்றார். அதே நேரத்தில் இன்னொரு மனிதரை கடவுள் தேர்ந்தெடுத்து திருச்சபையை இன்னும் வளம் பெற ஆழம் பெறச் செய்வதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு நடக்கின்ற திருத்தந்தையின் சங்கத்திலே நம்முடைய இயேசுசபையை சார்ந்த குருக்கள் அங்கே பணியாற்றுவதையும் தங்களுடைய கொள்கைகளினால் தெளிவுபடுத்துவதையும் நாம் பிற்பகுதியிலே வாசிக்க முடியும். அவருடைய வாழ்வு வரலாற்றை வாசிக்கின்ற பொழுது இந்த இரண்டு பேரை நீங்கள் பார்க்கின்ற பொழுது மார்ட்டின் லூத்தர் முழுமையாக ஒரு குருவானவராக, ஒரு துறவியாக வாழ்ந்தவர். துறவியாக வாழ்ந்துவிட்டு திருச்சபையிலிருந்து வெளியே சென்றவர் மார்ட்டின் லூத்தர். ஆனால் நம் புனிதர் வாழ்வினுடைய தொடக்கத்தில் கடவுளை பற்றி அறிந்திருந்தாலும் கடவுளை சார்ந்து வாழாதவர். ஆனால் 1521க்கு பிறகுதான் எப்போது மார்ட்டின் லூத்தர் திருச்சபை விட்டு வெளியேறினாரோ அப்பொழுதுதான் நமது புனிதர் கடவுளை சார்ந்து கடவுளை தன்னுடைய வாழ்வில் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்வதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் கண்ட காட்சி. அன்னை மரியாள் குழந்தையோடு ஒரு காட்சி அளித்த அந்த ஒரு காட்சியில்தான் தன்னுடைய வாழ்வினுடைய பாதையை தெரிவு செய்கிறார் புனித லயோலா இஞ்ஞாசியார். மார்ட்டின் லூத்தர் விவிலியம் மட்டும் போதும் என்று சொல்லி அன்னை மரியாளை திருச்சபையினுடைய பாரம்பரியத்தை எல்லாம் விட்டு சென்றார். ஆனால் லயோலா இஞ்ஞாசியார் அன்னை மரியாளையும் திருச்சபையினுடைய பாரம்பரியத்தையும் விவிலியத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஒருவர் திருச்சபைக்கு எதிராக கலகம் செய்கிறார், நமது புனிதர் திருச்சபையினுடைய வாழ்விற்காக வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணிக்கின்றார். இப்பொழுது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், ஏன் பிரிந்த சபையினர் அன்னை மரியாளை நம்முடைய நல்ல செயல்களை எல்லாம் செய்யாமல் விவிலியம் மட்டும் போதும் என்று நினைக்கின்ற பல்வேறு பிரிந்த சபை நமக்கு தெரியும். ஆனால் திருச்சபையினுடைய பாரம்பரியம் ஒரு எப்பொழுதுமே விவிலியம், நல்ல செயல்கள், அன்னை மரியாள் இந்த மூன்றையுமே இணைத்து பார்ப்பதுதான் கத்தோலிக்க விசுவாசம். ஆனால் மார்ட்டின் லூத்தருடைய விசுவாசம் என்பது ஒற்றை ஒன்றுதான், அது விவிலியம் மட்டும்தான், வேறு எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு வாழ்வு. ஆகவேதான் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் சரியான நேரத்தில் சரியான நபர்களை தெரிந்தெடுப்பார் என்பது நம்முடைய புனிதருடைய வாழ்விலே அது அழகாக வெளிப்படுகிறது. புனிதருடைய வாழ்வை பற்றி நாம் பல விடயங்களை நாம் கேள்விப்பட்டிருந்தாலும் அவருடைய ஆன்மீக பயிற்சிகள் தான் மன்ரேசா என்கின்ற குகையிலே அவர் ஓர் ஆண்டு செலவிட்ட பொழுது அவர் எழுதிய இந்த ஆன்மீக பயிற்சிகள் என்கின்ற அந்த குறிப்புகள் தான் இன்றும் பல தியான உரைகளுக்கு அடிப்படையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். 4 வாரங்களாக அதை பிரிக்கின்றார். ஒரு தியானம் என்பது 4 வாரங்களாக 4 தலைப்பிலே அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். அதில் 2 மட்டும் உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்க விரும்புகிறேன். முதல் 2 வாரத்தில் உள்ள பார்வைகள், முதல் வாரத்திலே அவர் வைப்பதெல்லாம் நாம் கடவுளை சார்ந்து வாழ்கின்றவர்கள், நாம் அனைவரும் குற்றம் செய்கின்றவர்கள், பாவிகள். ஆகவே நமக்கு கடவுளுடைய இரக்கம் முதன்மையாக தேவைப்படுகிறது. இந்த உலகிலே வாழ்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் தேவையானது கடவுளுடைய இரக்கம். ஏனென்றால் நாம் பாவிகள், நாம் இயேசுவை கடவுளை சார்ந்து வாழ வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை சாராமல் கடவுளை சார்ந்து தன்னுடைய இயல்பை உணர்ந்து தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்து நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற போதுதான், நாம் கடவுளுடைய இரக்கத்தை சார்ந்து வாழுகின்ற பொழுதுதான் நாம் நிச்சயமாக கடவுளுக்கு உரியவர்களாக வாழ்வோம் என்பதைத்தான் தன்னுடைய முதல் வாரத்திலே நாம் செய்ய வேண்டிய ஆன்மீக பயிற்சியாக அவர் குறிப்பிடுகிறார் புனித லயோலா இஞ்ஞாசியார். அதைத்தான் நம்முடைய திருத்தந்தை அவரும் ஒரு இயேசு சபை சார்ந்த ஒரு குருவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த லயோலா இஞ்ஞாசியாருடைய அந்த ஆன்மீக பயிற்சியை தன்னுடைய வாழ்விலே முழுமையாக ஏற்றுக்கொண்டவர். ஆகவே 2015ஆம் ஆண்டு அவரை பேட்டியாளர் ஒரு பேட்டி காண்கின்ற பொழுது அவர் கேட்கின்ற முதல் கேள்வி, திருத்தந்தை பிரான்சிஸ் யார் என்கின்ற கேள்வியை அந்த நேர்காணலில் வைக்கின்ற பேட்டியாளர் கேட்கின்ற பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்ன முதல் வார்த்தை, நான் பாவி. பாருங்கள், ஒரு திருத்தந்தையை பார்த்து கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற முதல் வார்த்தை, திருத்தந்தை பிரான்சிஸ் யார் என்றால் நான் பாவி. இதைத்தான் பவுலடியாரும் தீமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுவார், 15வது இறை வார்த்தையில் நான் பெரிய பாவி என்று சொல்லுவார். ஆகவே ஏன் புனித பேதுரு கூட தன்னுடைய வாழ்விலை பார்க்கின்ற பொழுது நான் பாவி, என்னை விட்டு அகன்றுவிடும் என்று சொல்லுவதையும் நாம் நற்செய்தி நூல்களை வாசிக்கின்றோம். அப்படி என்றால் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய இயலாமையை தன்னுடைய பலவீனத்தை ஏற்றுக்கொள்கிறானோ அவன் கடவுளுடைய இரக்கத்தை ஏற்றுக்கொள்வான் என்பதைத்தான் புனித லயோலா இஞ்ஞாசியார் தெளிவாக குறிப்பிடுகின்றார். இதைத்தான் நாம் நம்முடைய வாழ்விலே கற்றுக்கொள்ள வேண்டும். புனிதர்கள் என்பவர்கள் அப்பழுக்கற்றவர்கள் அல்ல, மாறாக அவர்களும் குறையுள்ளவர்கள். ஆனால் அவர்கள் கடவுளுடைய இரக்கத்தை சார்ந்து வாழ்ந்த காரணத்தினால்தான் அவர்கள் புனிதர்களாக உயர்த்தப் பெறுகிறார்கள். ஏன் நம்முடைய புனிதரும் தன்னுடைய வாழ்வினுடைய 30வது வயது வரை, 32வது வயது வரை அவருடைய வாழ்வு வித்தியாசமாக இருந்ததையும் அதன் பிறகுதான் அவருடைய வாழ்வில் அவர் மாற்றம் பெற்று கடவுளை சார்ந்து வாழ்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே புனிதர்களாக வாழ்வது என்பது நாம் நம்முடைய இயல்பை, நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய குற்றங்குறைகளை ஏற்றுக்கொள்வதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற முதல் அழைப்பாக, நமது புனிதர் கொடுக்கின்ற முதல் அழைப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த உலகிலே வாழ்ந்த எல்லா புனிதர்களையும் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவருமே குற்றம் உள்ளவர்கள், குறை உள்ளவர்கள். ஆனால் அதை அவர்கள் தங்கள் வாழ்விலே ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் தான் புனிதத்தினுடைய அந்த வாழ்வினுடைய தொடக்கமாக இருக்க முடியும் என்பதை நாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இரண்டாவதாக, இரண்டாவது வாரத்தில் அவர் கொடுக்கின்ற ஆன்மீக பயிற்சி என்பது, நமது வாழ்வு என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வையும் பணியையும் நமதாக்குவதாகும் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்வும் பணியும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் வாழ்ந்த வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வு என்பதை சிந்திக்க, தியானிக்க அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, இயேசுவோடு நம்மை பொருத்தி பார்க்க அழைக்கின்றார். எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களோடு, புறந்தள்ளப்பட்ட மக்களோடு, புறக்கணிக்கப்பட்ட மக்களோடு இயேசு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார், தன்னை உருவப்படுத்தி கொண்டார் என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை சார்ந்துதான் நம்முடைய சிந்தனைகள் அமைய வேண்டும் என்று இரண்டாவது வாரத்தில் நாம் செய்ய வேண்டிய ஆன்மீக பயிற்சிகளை பற்றி நமது புனிதர் அவருடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, முதலிலே நம்மை ஏற்றுக்கொள்வதும், இரண்டாம் கட்டமாக நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வையும் பணியையும் நாம் சிந்திப்பது இன்றைய காலகட்டத்திற்கும் மிக பொருத்தமானதாக இருக்கும். ஏழைகள் மட்டில் நாம் அக்கறை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதும் அவருடைய அழைப்பாக இருக்கிறது. ஆகவேதான் நம்முடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய சமூகத்தை பார்க்கின்ற பொழுது, இயேசு சபையை சார்ந்த ஏராளமான குருக்கள் எல்லோருமே ஏழைகள் நலன் சார்ந்த பணிகளை முன்னெடுத்து செல்வதில் அவர்கள் முதன்மையானவர்கள். கிறிஸ்தவ கத்தோலிக்க வரலாற்றை பார்க்கின்ற பொழுது ஏழைகள் சார்ந்த பணிகளை முதன் முதலாக முன்னெடுத்தவர்கள் இந்த இயேசுவை குருக்கள். லத்தீன் அமெரிக்காவில் விடுதலை இறையியல் என்கின்ற ஒரு இறையியல் தொடங்குவதற்கு அடிப்படையாக இருந்ததும் இந்த இஞ்ஞாசியாருடைய இந்த இரண்டாம் வார பதிவுகள் என்பதை அங்கிருக்கின்ற இறையியலாளர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். விடுதலை இறையியல் என்று சொல்லுகின்ற பொழுது ஏழைகள் சார்பாக திருச்சபை நிற்க வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். ஆகவேதான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸினுடைய எல்லா போதனைகளிலும் இந்த ஏழைகள் சார்பான ஒன்று மேலோங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய போதனைகளாக இருக்கலாம், அவருடைய விரிவுரைகளாக இருக்கலாம், அவருடைய எழுத்துக்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் ஏழைகள் முன்னிறுத்தப்படுவதையும் நாம் அனைவரும் பிறருக்காக உதவி செய்து வாழ்கின்றவற்றையும் மீண்டும் மீண்டுமாய் அழுத்தம் திருத்தமாக புனித திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இனி நீங்கள் பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு இயேசு சபையினர் செய்கின்ற அறப்பணிகள் எல்லாம் இந்த லயோலா இஞ்ஞாசியருடைய இந்த இரண்டாவது வாரத்தில் இருக்கின்ற இந்த ஆன்மீக பயிற்சி நம்ம எடுத்துக்கொண்டது.
விடுதலை இயலியலுக்கே அடித்தளமாக இருந்ததுதான் அவருடைய இரண்டாவது வார இந்த ஆன்மீக பயிற்சிகள். அன்பிற்குரியவர்களே, அவருடைய வழியிலே வாழ்கிற நாமும் இத்தகைய மேலான உன்னதமான செயல்களை செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பாக இருக்கிறது. ஏழைகள் சார்பாக நிற்பதும், ஏழைகளுக்காக வாழ்வதும், புறந்தள்ளப்பட்ட மனிதர்களுக்காக வாழ்வதும், புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக வாழ்வதும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு புனித லயோலா இஞ்ஞாசியார் வழியாக. இதையும் நம்முடைய கவனத்தில் நாம் கொள்வது சிறப்பானதாக இருக்கும். திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய 2020-21 ஆண்டுகளில் நாம் கொரோனா காலத்தில் நாம் குவாரண்டைன் என்கின்ற நம்மை தனிமைப்படுத்துகின்ற சமயத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார். தனிமைப்படுத்திக் கொண்ட பொழுது அவர் சொன்ன சில வார்த்தைகள் இப்பொழுது நம்முடைய சமூக வலைத்தளங்களில் மிக அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது, மிக பொருத்தமானதாக பகிரப்பட்டு வருகிறது. ஒருவேளை நீங்களும் சமூக வலைத்தளங்களில் அதை வாசித்திருப்பீர்கள். ஆங்கிலத்தில் அதை மீண்டும் மீண்டுமாக சொல்லி, நானும் சமூக வலைத்தளத்தில் முதலில் அதை பார்த்தேன். அவர் அழகாக சொல்லுகிறார், திருத்தந்தை பிரான்சிஸ் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்பதை அவர் சொல்லுகின்றார். ஆறுகள் அதன் தண்ணீரை எப்பொழுதுமே குடிப்பதில்லை, மரங்கள் அதன் கனிகளை எப்பொழுதுமே உண்பது இல்லை, சூரியன் தன் கதிர்களை தன் மீது வீசி ஒளி பெறுவது இல்லை, பூக்கள் தன் வாசனையை தன்மேல் எப்போதுமே நுகர்ந்து கொள்வது இல்லை. பிறருக்காக வாழ்வதுதான் இயற்கையின் நியதி. பிறருக்காக வாழ்வதுதான் இயற்கையின் நியதி. நாமும் பிறருக்காக வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம் என்பதையும் நாம் உணர வேண்டும். வாழ்வு மிக நல்லதுதான் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது. ஆனால் அது மிக நல்லதாக மாறும் எப்போது பிறர் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்று அவர் அழகாக நிறைவு செய்கிறார். ஆகவே இயற்கையே பிறருக்காக வாழ்வதுதான் இயற்கை சொல்லித் தருகின்ற பாடம். அந்த பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆகவே நான் மகிழ்ச்சியாக வாழ்வது நல்லதுதான், அதே நேரத்தில் பிறரும் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற பொழுதுதான் அது உன்னதமானது, அதுதான் புனிதமானது. ஆகவேதான் தாமஸ் ருசிக்கு அழகாக சொல்லுவார், புனிதர்கள் இந்த உலகை விட்டு செல்லுகின்ற பொழுது இந்த உலகை இன்னும் சற்று அழகானதாக மாற்றிவிட்டு செல்கிறார்கள். அழகாக மாற்றிவிட்டு செல்கின்ற அனைவருமே புனிதமானவர்கள். நாம் உண்மையிலேயே இந்த உலகிலே வாழ்கிறோம். இந்த உலகை விட்டு செல்லுகின்ற பொழுது இந்த உலகை நாம் அழகாக்கி செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோமா? அதற்கு தேவையான வரத்தை நாம் தொடர்ந்து மன்றாடி கேட்போம். ஆமென்.